இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஜோதிட மாமணி வாஸ்து சாம்ராட் திரு பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஐம் கிளீம் ஷவ் அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என்னென்னை மகாசக்தியை வணங்குகிறேன். மங்கள சேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். ஓம் சண்டீஸ்வரி சத்மி மகாதேவி சதிமிகி தன்னோ சண்டி பிரச்சோதயாத். சொல்லுங்கம்மா.
சார், நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்றவங்களும் சரி, அடிப்படையா உங்ககிட்ட ஜாதகம் கேட்க வரவங்களும் சரி, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு கேட்பாங்க. எதற்காக சந்தோஷமா வாழணும், பணம் நிறைய வேணும், எதற்காக சந்தோஷமா வாழணும், அடிப்படை சந்தோஷமான வாழணும் அப்படின்றது தான். ஆனா அந்த அடிப்படை கேள்வி யாரும் கேட்காம எனக்கு பணம் வேணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல ஆரோக்கியம் வேணும்ன்ற மற்ற கேள்விகளை தான் முன்வைப்பாங்க. இதெல்லாம் தாண்டி பார்த்துட்டு இருக்க நேயர்களும் சரி, எல்லாரும் அடிப்படையா சந்தோஷமா வாழ என்ன பண்ணணும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதான் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ. அதாவது வந்து மகிழ்ச்சியோ சந்தோஷமோ வெளியில் கிடையவே கிடையாது. ஆக்சுவலாக உங்கள் மனசை பொறுத்த ஒரு விஷயம். நான் நல்லா செட்டில் ஆகிடுவேனா சார் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு கேள்வி. இப்போ கடந்த வாரம் கூட கோயம்புத்தூர் ஒருத்தர் கேட்டார், நான் செட்டில் ஆகிடுவேனா, செட்டில் ஆகிடுவேனா என்ன, செட்டில் ஆகிடுவேனா என்ன அர்த்தம் ஆக்சுவலாக? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு வீடு வாங்குறாரு, அடுத்த இன்னொரு வீடு வாங்கணும் திட்டம் போகிறார், இன்னொரு வீடு வாங்கணும் திட்டம் போகிறார், இன்னொரு வீடு வாங்கணும் திட்டம் போகிறார். முதல்ல வாழ்க்கைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னையில் ஏறி மதுரையில் ட்ரெயினில் போய் இறங்குறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெர்த்து அலாட் ஆகிடுச்சு. அந்த பெர்த்தில் மழை பெய்யுது, சுட்டு சுட்டு லேசாக ஒழுகிட்டு இருக்கு. காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மதுரைக்கு போய் சேர்ந்துடலாம். தண்ணி ஓடுகுதுன்னு இறங்கிட்டீங்கன்னா உங்கள் பயணம் கெட்டு போகும். ஆக்சுவலாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். இப்போ சந்தோஷத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். கழுத்தில் ஒரு 5 பவுன் செயின் போட்டிருக்கிறீங்க, காணாமல் போயிடுச்சு. உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
ரொம்ப கஷ்டமான மனநிலை தான்,
கஷ்டமாக இருக்கும். சரி, ஒரு 4 நாள் கிடச்சி அந்த செயின் உங்களுக்கு கிடைச்சிருது. அப்போ எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாக. அதே செயின் உங்களை தான், உங்ககிட்ட தான் பல வருஷமாக கழுத்தில் இருந்துச்சு. அப்போயே நீங்கள் டெய்லி அதை பார்த்து சந்தோஷப்படல. அப்போ சந்தோஷங்கிறது மனசை பொறுத்த விஷயந்தான். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நீங்களாக அகலக்கால் வைக்கிறது, அப்புறம் கிரகத்தை குறை சொல்கிறது, ராகு கேது பேச்சு. இந்த கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பேச்சு வாழ்க்கையை மாற்றி அமைக்குமா? நீங்கள் ஒன்று யோசிக்கணும். இன்றைக்கி அசோக் லேலண்ட் ஆரம்பித்து 75 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு ராகு கேது பயிற்சி கிடையாதா? குரு பயிற்சி கிடையாதா? சனி பயிற்சி கிடையாதா?
அவங்க ஏன் வளர்ந்துட்டே போயிட்டுருக்குறாங்க? எத்தனை கடைகள் எனக்கு டி நகரில் இருக்க கடைகள் 50 வருஷம் 60 வருஷம் 70 வருஷம் கடைகள் இருக்குது. அவங்களுக்காக ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சியெல்லாம் கிடையாதா? ஏன் இல்லையா அவங்களுக்குலாம்? அதெல்லாம் கவுத்துருமே. 10ல் குரு வந்தால் பதவி பறிபோகும். அப்படின்னா 12 வருஷத்தில் ஒரு முறை 10ல் குரு வருது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு கடை, அந்த கடை வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவர் 35 வருஷமாக ஜாபில் இருக்கார், நல்லபடியாக ரிட்டையர் ஆகிறார். அவருக்கு எத்தனை முறை 10ல் குரு வந்திருக்கும்? ஏன் பதவி பறி போகலை? இப்போ நீங்கள் பெரியவங்க யாராவது கேட்டு பாருங்கள், யாராவது எனக்கு பயிற்சிகளே தெரியாதவங்களுக்கு ஆக்சுவலாக சொல்கிறோம். ரொம்ப எக்ஸாகரேஷன் பண்ணி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ரொம்ப அதை பற்றி பேசி ஒரு ஒரு கமர்ஷியலாக அது மாதிரி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் உங்கள் கட்டம், உங்கள் ஜன்னகால ஜாதகம் அதுவும் பார்த்தீங்கன்னா 70-80% எப்படி ஹோமியோபதியில் வந்து மருந்துக்கு நோய்க்கு வந்து மருந்து கிடையாது, நோயாளிக்கு தான் மருந்து. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க ஹோமியோபதி டாக்டர் எல்லாருக்குமே தெரியும், ஹோமியோபதியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும். நோய்க்கு அதில் மருந்தே கொடுக்க மாட்டாங்க, நோயாளிக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. அவங்களோட மனநிலையை பொறுத்து தான். ஒவ்வொருத்தருடைய உடல்வாகவும் ஒரு ஒரு மாதிரி தான் வேலை செய்யும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஆனால் மகிழ்ச்சிங்கிறது மனசை பொறுத்த விஷயம். நீங்களாக செய்ய வேண்டியது 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 60 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறது, அதுக்கு அசல் வட்டி அப்படின்னு எக்கச்சக்கமாக எங்கேயோ போய் நிற்கும். அப்புறம் 2 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு கார் வாங்குறது, 20,000 10,000 கொடுத்துட்டு 2 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குறது, இதெல்லாம் உங்களுடைய தவறு. ஆக்சுவலாக சொல்ல போனால் உங்களுடைய ஆசைகள், ஆசை வேறு பேராசை வேறு. பெரும்பாலான மனநிலை இப்போ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80% ஒரு 18 ஒரு 13 14 வயசுலேருந்து ஒரு 27 28 வயசுக்குள்ளே பெரும்பாலும் மேக்ஸிமம் டிப்ரெஷனில் தான் இருக்காங்க. நம்ம எல்லாருமே டிப்ரெஷனில் தான் இருக்கும். ஆக்சுவலாக சொல்ல போனால் தெரியல வெளியில், அவ்வளோதான். நிறையா பேரோட டிப்ரெஷன் வெளியில் தெரியுது. ஸோ மகிழ்ச்சியாக வாழ்றது மனசை பொறுத்த விஷயம். நம்ம உடம்புக்குள்ளே செல்ஃப் ஹீலிங்னு ஒன்று இருக்கிறதுனால தான் ஒரு பிளேடில் அறுத்துக்கிட்டால் கூட தானாக ஆடுறது, மருந்துனால மட்டும் ஆடுறது இல்லை, தானாகவே ஆறிடும் பார்த்தீங்கன்னா, கவனிச்சிங்கன்னா. அதனால் மகிழ்ச்சிங்கிறது மனசை பொறுத்த விஷயம். நீங்கள் திருப்தி பெற்றால் ஓகே, அவ்வளோதான். அதான் மகிழ்ச்சிங்கிறது ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு இப்போ நிறைய காரிய தடைகள் இருக்குது. நீங்கள் எந்த காரியத்தை செய்ய போனால் தடங்கள் ஆகிட்டே இருக்குன்னு ஒரு ஒரு சிலருக்கு இருக்கும். ஏன்னா நேரம் சரியில்லாத போது, ஒரு கேது தசையோ ஒரு ராக தசையோ சரியான நட்சத்திர சாரங்கள் இல்லாத போது உங்களுக்கு அது மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு எளிய விஷயம். நான் சொல்கிறது வந்து ஒன்றே ஒன்று கோடீஸ்வரன் ஆக்கிடும், நீ இப்படி பண்ணீங்கன்னா நீ பெரிய எங்கேயோ போயிடுவ, அங்கே போயிடுவ, இதுவாகிடுவ அதுவாகிடுவெல்லாம் சொல்ல. அந்த தடங்கல்கள் நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல அப்பா காரியம்லாம் நடக்கிறப்பா நிம்மதியாக இருக்குது அப்படிங்கிற மனநிலையை உருவாக்குறதுக்கு வந்து சீந்தில் கொடின்னு ஒன்று வந்து இப்போ மூலிகை கடைகளில் கிடைக்கும். இப்போ எல்லா மூலிகையிலையும் டூப்ளிகேட் வருது பார்த்தீங்கன்னா.
இந்த கருங்காலி மணி மாதிரி ஆக்சுவலாக இது சீந்தில் கொடி ஆக்சுவலாக அதிமதுரம்னு ஒன்று இருக்குது, அதுவும் கடையில் வந்து ஈஸியாக கிடைக்கும். வெண்கடுகுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் ஈஸியாக கடையில் கிடைக்கக்கூடிய விஷயந்தான். இதோட மருதாணி விதைகள் இந்த நாளையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பொடி பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வந்து வேணால் குங்கிலியத்தை கூட சேர்த்துக்கலாம். சாம்பிராணி புகை வீட்டில் வந்து வாரத்தில் 2 நாட்கள் போட்டுக்கிட்டே ஏதோ ஒரு 2 நாட்கள், உடனே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போடணுமா, காலைல போடணுமா, சாயந்தரம் போடணுமா, அந்த கேள்வியெல்லாம் வேணாம். ஆக்சுவலாக 2 நாட்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள காரிய தடைகள் வந்து அகல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே சார், நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் தேனி மாவட்டம் பெரியவத்திலிருந்து பாலசுப்ரமணியம் பேசுகிறேன். பையனுக்கோசரம் கேட்குறேன் மேரேஜ்.
நிச்சயமா சார், சார் இணைப்பில் தான் இருக்கார், தொடர்ச்சியா பேசலாம்.
சார் பையனுடைய வயது சார்?
சார், பையனுடைய வயசு 34, கார்த்திகை வந்தால் 35 ஆரம்பம்.
சரி, பையனுடைய பெயர்?
கார்த்திகேயன்.
சரி சார், இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு நான் பிரசன்ன ஆருட முறைப்படியும் வாசியோகத்தின்படியும் தான் உங்களுக்கு பதில் சொல்கிறேங்கிறத கரெக்டாக நீங்கள் அதை தெளிவாக புரிஞ்சுக்கிறீங்க.
ம்
உங்கள் பையனுடைய ஜாதகத்தில் திருமண தடை, கலத்திர தோஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் வசிக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில் ஒரு பெருமாளுடைய ஆலயம் இருக்கா? விஷ்ணு பெருமாள்
ஆமாம் சார், இருக்கு இருக்கு சார்.
இருக்குது. அந்த பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வெண்ணெய் கலந்த நெய்யில் ஒரு 9 தீபம் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில், அதாவது கோயில் மூடுறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு 9 தீபங்கள் தொடர்ந்து போட்டுவாங்க. இது எளிய பரிகாரம், நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நம்ம லைவில் சொல்கிறது வந்து எல்லாம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது வந்து நம்ம இந்த இப்போ ஓடிட்டுருக்க, இன்றைக்கி ஓடிட்டுருக்க நட்சத்திரம், இப்போ ஓடிட்டுருக்க லக்னம், வாசி யோகம், இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே நல்ல ஜோதிடர்கள் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நல்ல மிக திறமையான ஆட்கள்லாம் கிராமங்களில் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு கூட நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். சும்மா அந்த இதுக்கு போனேன் சார், நான் திருமணஞ்சேரி போனேன் சார், ராகுக்கு எதுக்கு தோஷம் பண்ணேன் சார், ராகுக்கு எது தான் சார் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு போகாமல் இதை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தடைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ. ஹலோ, வணக்கம் மேடம். நான் மதுராந்தகத்துலேருந்து பேசுகிறேன் மேடம். விஜயா பேர், என் பேர் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
எனக்கான கேள்வி தான் மேடம்.
ஓகேம்மா, சார் இணைப்பில் தான் இருக்காரு, உங்களோட சந்தேகத்தை கேட்கலாம்.
உடல் நலத்தை பற்றியாம்மா?
உடல்நலம் எனக்கு மனசு அளவில் நிறைய பாதிப்பு வந்து எங்கள் அம்மா பேர் போட்ட கேஸ் ஒன்று ஜெயிக்கல. நான் நிறைய வெளியில் தான் என்னுடைய நகை பணம்லாம் கொடுத்துட்டு வரவே இல்லை. ரொம்ப வந்து தனிமையில் ரொம்ப கஷ்டப்படுறேங்க ஐயா.
என்ன வயசாகுதுமா உங்களுக்கு?
எனக்கு இது ஒரு தீர்வு. எனக்குங்களா 56.
உங்களுக்கு பிள்ளைகளும் சப்போர்ட் இல்லை.
ஒரே ஒரு பொண்ணு தான், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
சரிம்மா. சரி, இப்போ எதுக்கு பணம் கொடுத்தீங்க?
அது அதனுடைய வாழ்க்கையும் எப்படி இருக்கும்?
வட்டிக்கு கொடுத்தீங்களா?
என்னங்க ஐயா? என்னங்க ஐயா?
வட்டிக்கு பணம் கொடுத்தீங்களா வெளியில்?
ஆஹா, வட்டிக்கெல்லாம் நான் பணம் கொடுக்கல. நான் என்னுடைய சொந்தத்தை தான் வாங்கி வெளியிலேருந்து வாங்கிலாம் கொடுத்தேன்.
ஓ
வெளியில வாங்கி கொடுத்துட்டு தான் இன்னைக்கு நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன்.
சரிம்மா. அப்புறம் உடல்நலம் உங்களுக்கு என்ன? முட்டி வலி, கை கால் முதுகு வலி, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு
அதெல்லாம் கண்ணு பிரச்சனை, உடம்பு வலி எல்லாமே இருக்குங்க ஐயா.
இதுக்கு?
மனசளவுல நிறைய பாதிப்பு, தூக்கம் வர மாட்டேங்குது.
ஓகே, இதுக்கான வழிமுறைகளை, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா?
எங்க ஆமாங்க ஐயா. அப்புறம் எங்க அம்மாவது ஒரு கேஸ் ஒன்று போட்டோம், அது ஜெயிக்கவே இல்லை.
சரி, உங்கள் அம்மா பேரில் நீங்கள் போட்டிங்களா இல்லை அம்மாவுக்காக ஒரு கேஸ்?
அவங்களே அம்மாவே போட்டுட்டாங்க, அப்பாவும் இருக்காங்க, அதை வாதாடிட்டு இருக்காங்க.
சரிம்மா.
காம்ப்ரமைஸுக்கும் வரமாட்டாப்புல, ஏதோ கொடுக்குறேன் ஏதோ கொடுக்குறேன்னு ஏமாத்துறாங்க.
அவங்க பங்காளிங்க கூட.
ஆமா, அம்மாவுடைய தம்பி, அண்ணன் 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 மருமகனும் கொடுக்க மாட்டான்.
சரி சரி, முடிஞ்ச அளவுக்கு வந்துமா வந்து இந்த சொத்துக்களுக்காக போடுற வழக்குகளை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அதுதான் அடிப்படை இது ஆக்சுவலாக. சரி, பரவாயில்ல. நீங்கள் வந்து நந்தி இருக்கு இல்லையாம்மா, சிவன் கோவிலில் நந்திக்கு பக்கத்தில் விளக்கேற்ற விட்டால் ஒரு விளக்கு இல்லை 3 விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு தொடர்ந்து ஏற்றிட்டு வாங்க. என்ன கிழமையில் ஏற்றுறீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் ஏற்றுங்கம்மா. இந்த மன அமைதிக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு கை கொடுக்கக்கூடிய பலன் அகேட்டு, எமித்திஸ்ட்டு, ஓப்பல், இது 3 வந்து மன அமைதியை கொடுக்கும். எப்போ மன அமைதி கெடும்னா உங்கள் சக்கராசில் வந்து மணிபூரக சக்கரம் பாதிக்கப்படும் பொழுது ஏகப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் உங்களுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த உபரத்தன கற்கள் இது ஒரு 40% வரையில் உங்களுக்கு மன அமைதி தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா. மன அமைதிங்கிறது நம்மளை பொறுத்த விஷயந்தான். இந்த நந்திக்கு பக்கத்தில் விளக்கேற்றி பாருங்கள், பெரிய மாற்றங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளுக்கு நல்ல வாழ்க்கை வாழ்த்துக்கள்.
பொதுவா ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஜாதகம் பார்க்கக்கூடிய தருணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெரும்பாலும் ஒரு 80%க்கு மேல பெற்றோர்கள் கல்யாணத்துக்கான பொருத்தத்துக்கு தான் ஜாதகத்தை எடுப்பாங்க. ஒரு வெகு சிலர் மட்டும் தான் படிப்புக்காகலாம் ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்யாணம் பொருத்தம் பார்க்கணும்னு ஜாதகத்தை பார்க்கும்போது பெரும்பாலும் நீங்க அதை தவிர்க்கிறீங்க. எதற்கு அந்த பொருத்தம் பார்க்கறது தான் நான் அடிப்படைன்னு நாங்களாம் நினைச்சிட்டு இருக்கோம் இவ்வளவு காலம், அதையே நீங்க தவிர்க்கிறீங்க? அதற்கான விளக்கம் கொடுங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இதை வந்து நான் இதோட ஒரு 20-25 வாட்டி சொல்லியிருப்பேன். 1999லேருந்து தொலைக்காட்சியில் சொல்லிட்டு தான் இருக்கேன். தைரியமாக சொல்கிறேன் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு கோபம் இருக்கலாம், நிறைய பேருக்கு சரின்னு இருக்கும். ஏன்னா அனுபவிச்சவங்க எப்பவுமே ஒத்துப்பாங்க சரின்ட்டு. ஆக்சுவலாக இந்த பொருத்தங்கிறது வந்து நட்சத்திரத்தையும் நட்சத்திரத்தையும் வச்சு பார்க்கிறது. சிலது வந்து சொல்லுவாங்க என்கிட்ட, சார் 9 பொருத்தம் பொருந்தி இருக்குமா? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அது அந்த கான்செப்ட், அந்த ஃபார்முலாவே கிடையாது. அதில் நீங்கள் கட்டங்கிறது ஜாதகம். ஜாதகத்தில் கிரகங்கள் கெட்டு போயிருந்தா பெரும்பாலும் திருமண வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய கிரகங்கள்னால் செவ்வாய், சுக்கிரன், குரு, சனி தான். ஆக்சுவலாக சொல்லப்போனால் அங்கே ராகு எங்கேயாவது கொஞ்சோண்டு சேர்ந்து பாரு, அவ்வளோதான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ராகு கேது இருக்க ஜாதகத்துக்கு ராகு கேது இருக்க ஜாதகத்தை சேர்க்கணுங்கிற கான்செப்ட்லாம் இவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து பொருத்தம் பார்க்குறதுங்கிறது வந்து நான் சொல்கிறது பல 200 150 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கிடையாதுங்கிறது தான். நிறைய சில ஆதாரங்கள், நிறைய ஆதாரங்கள் இருக்குது. நட்சத்திரத்தை மட்டும் நட்சத்திரத்தை வச்சு பார்த்துட்டு பொருத்தம் இருக்குங்க போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைவர்ஸ் ஆனவங்களில் 10 பேரில் 9 பேரை கேட்டு பாருங்க, பொருத்தம் பார்த்துருப்பாங்க. அப்புறம் ஏன் வந்து உங்களுக்கு டைவர்ஸ் ஆகுது ஆக்சுவலாக இல்லையா? உங்களுக்கு வந்து அதில் வந்து நிறைய வந்து தவறான கருத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த ராகு கேது இருக்க ஜாதகத்தை ராகு கேது இருக்க ஜாதகத்தோடு சேர்க்கணுன்னா, நீங்கள் வீட்டில் சாம்பார் வைக்கிறீங்க, உங்கள் கை தவறுதலாக மிளகாப்பொடி கூடிடுச்சு, இல்லை உப்பு கூடிடுச்சு, திரும்ப உப்பை போடுவீங்களா அதில்? சரி, உங்கள் கான்செப்ட் படியே ராகு கேது இருக்க ஜாதகம் ராகு கேது இருக்க ஜாதகத்தை சேர்க்கணும், அப்போ தோஷம் கூடுமா குறையுமா?
கூட தான் செய்யும்.
அடிப்படையோட பிரபஞ்ச விதி என்னன்னா, ஒத்தது ஒத்தது இருக்கும்னு தோஷ ஜாதகம் தோஷ ஜாதகத்தை தான் ஈர்க்கும். பல முறை நான் நிரூபிச்சிருக்கேன். பையனுடைய ஜாதகமாக புத்திர தோஷம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கும்போது பொண்ணுடைய ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி கான்செப்ட், அந்த 9 கான்செப்டில் ஒன்று இருக்கும் அப்படின்னா எடுத்து பார்ப்பாங்க, அதில் இருக்கும். காரணம் என்ன, ஒத்தது ஒத்த இருக்கும். புத்திர தோஷ ஜாதகம் புத்திர தோஷ ஜாதகத்தை தான் சேர்க்கும் கொண்டாந்து. களத்திர தோஷம், களத்திர தோஷம்னா என்ன? திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் போகிறது. அந்த சந்தோஷம் இல்லாமல் போகிறது தான் தோஷங்கிற ஆக்சுவலாக. அதை வந்து களத்திர தோஷ ஜாதகத்தை கொண்டாந்து சேர்க்கும். ஸோ நீங்கள் கட்டங்களில் பிரச்சனை இருந்தால் அதுக்கான வழிபாடுகளை பண்ணும்போது 10 நாள் வரக்கூடிய பிரச்சனை 8 நாள் வராமல் இருக்கிற வரையிலும் கொண்டு வரலாம், அவ்வளோதான். 100% தீர்க்கணும்னா அது ஏதாவது 1000த்தில் 2000த்தில் ஒரு ஜாதகத்தில் தான் தீர்க்க முடியுது, தவிர தீர்க்க முடியாது. இப்போ நாங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு பணம் வாங்கிட்டு தான் ஜாதகம் பார்க்குறோம், இல்லைன்னு சொல்ல. என் குருஜி சொல்லுவார், இந்த ஜோதிடத்தை தொழிலாக வச்சு இதை வச்சு தான் நீ உன் வாழ்க்கையை நடத்தியாகணும், சாப்பிடணுன்னா பார்க்காதம்பார். அதனால தான் நாங்கள் வேறு தொழில்களும் பண்ணிக்கிட்டு அதை வச்சு தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். சொல்ல போனால் என்ன காரணம்னா அது கமர்ஷியலாக போயிடும், அது வேறு வேறு மாதிரி பேசுகிற மாதிரி ஆகிடும். ஜாதகத்துக்கு நேரடியாக ஸ்ட்ரெயிட்டாக பரிகாரம் கிடையாது, வாஸ்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக பரிகாரம் கிடையாது. அப்புறம் எப்படி சார் கோயிலுக்கு எழுதி கொடுக்குறீங்க அப்படின்னா, அங்கே வழிபடக்கூடிய தெய்வம் வந்து உங்களுக்கு அதை ஏற்படுத்தி கொடுக்குது. அது விதி இருக்கும்போது தான் அது நடக்கும் ஆக்சுவலாக. அப்போ தான் நீங்களும் நாங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் கேட்பீங்க, இல்லைன்னா கேட்க மாட்டீங்க. விதி இல்லைன்னா கேட்க வைக்காத. நான் உன்னை காப்பாற்றிட்டேன், நான் எங்கிட்ட வந்தார் அவரை நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறதுல வந்து இது கிடையாது. ஆனாலும் இந்த ராகு கேது பேஸ் பண்ணியே தான் இன்றைக்கி பொருத்தம் பார்க்குறாங்க. அப்புறம் வந்து கட்டத்தில் ராகு கேது நல்லா இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னுறாங்க. அது கிடையாது. திருமண வாழ்க்கையை கெடுக்கிறக்கூடிய கிரகங்கள்லாம் திரும்ப சொல்கிறேன், செவ்வாய், சுக்கிரன், சனி, இந்த கிரகங்கள் மெயினாக வந்து கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக வக்கரம் அடையாமல் இருக்கணும். ஏழுக்குடையவன் ஏழுக்குடைய நீச்சம் அடையாமல் இருக்கணும். சுக்கிரன் களத்தர காரகன் நீச்சம் அடையாமல் இருக்கணும். கண்ணியில் இருக்கக்கூடாது. அவர் இருக்க நட்சத்திரம், அந்த நட்சத்திர சாராதிபதி எங்கே இருக்கார், அவர் என்ன யோகக்காரகனா என்ன, இதை பொறுத்து தான் வந்து முடிவெடுக்கணும் ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதனால் பொருத்தம் பார்க்குறதுனா அதனால் நாங்கள் பொருத்தம் பார்க்குறோம் ஆக்சுவலாக. அப்போ நாங்கள் பணம் வாங்கிட்டு ஜாதகம் பார்க்குறவங்க பணம் வாங்கிட்டு பொருத்தம் பார்க்கலாமே, அதை மட்டும் ஏன் முடியாதுங்கும்போது அதில் உள்ள உண்மையை நீங்கள் உணர்ந்துக்கலாம் தாராளமாக. அதான் அதில் உள்ள அடிப்படை உண்மை ஆக்சுவலாக.
பொதுவா ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றது அடிப்படையான விஷயமா இருந்தாலும், ஒரு நல்ல வாஸ்துப்படி இருக்கக்கூடிய வீடுகளுக்கு நம்ம போய் வாழும்போது ஜாதக ரீதியா மாற்றங்கள் வருமா? ஜாதகத்திலையும் மாற்றங்கள் ஏற்படுமா? அது வைஸ் வர்ஸாவா எடுத்துக்கலாமா சார்?
அதாவது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் நல்ல நேரம் இருக்கும்போது வாஸ்து நல்ல இடத்துல நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போய் உங்களை இன்செர்ட் பண்ணி விட்டுரும். ஜாதகத்தில் நேரம் கெடும் பொழுது தான் அந்த வாஸ்துவோட பாதிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் வாஸ்துவில் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கில் வந்து பாத்ரூம் வரக்கூடாது, தென்மேற்கில் வந்து செப்டிக் டேங்க் வரக்கூடாது, வடகிழக்கில் வந்து டாய்லெட் வரக்கூடாது, இப்படி ஒரு பொதுவாக ஒரு கான்செப்ட்டு. இதை கிளாஸ் எடுக்கிறாங்க நிறையா பேர். அதுக்கப்புறம் வந்து இதுதான் வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்குறாங்க. நாங்கள் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாஸ்துனா என்னன்னு தெரியாத காலத்திலே வந்து பார்த்துருக்கோம். மனையடி சாஸ்திரம் வேறு, வாஸ்து வேறு. மனையடி சாஸ்திரத்துக்கு வந்து ஏகப்பட்ட ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் தான் முடியும். வாஸ்துக்கு வந்து இன்றைக்கி வந்து அதிகபட்சமாக ஒரு 70-80% பண்ணலாம். 100% சுத்தமாக வாஸ்துப்படி பண்ண முடியாது. அது மாதிரி எங்கேயும் மூலமட்டத்தை மாற்றினாவே எல்லாம் மாறிடும். அது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் சில தொழில்கள் இருக்குது. இந்த தொழில் செய்கிறவங்களில் வந்து சில நுணுக்கங்கள் இருக்கும். அவங்க ஒரு சீக்ரெட்ஸ் வச்சுருப்பாங்க. நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்ல முடியாது அதை, இது சேனலில் வந்து. அதுக்கு தகுந்த மாதிரி சில வாஸ்துவில் சில திருத்தங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு அரசியல்வாதியாக இருப்பார், ஒரு ஆயில் மேனுஃபேக்சரர் இருப்பார், ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட மேனுஃபேக்சரர் இருப்பார். அதில் அவங்களுக்குள்ள ஒரு சில விஷயங்கள், சில நுணுக்கங்கள் வச்சுப்பாங்க. அதுக்காக வாஸ்துல சில விஷயங்களை கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டியது இருக்கும். அதாவது நீங்கள் வந்து பொதுவாக ஒரே ஒரு கான்செப்ட் வாஸ்துவில் கிடையாது. சில நேரத்தில் வந்து உங்களுக்கு தென்மேற்கு தெருக்கூத்தில் 40 வருஷமாக நல்லாவே இருந்து நல்லாவே ஜெயிச்சவரும் மிக புகழ் பெற்று ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கினவர் இருப்பார். பார்த்தீங்கன்னா அதை உடனே டிகிரி மாறிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. அதில் சில டெக்னிக் இருக்குது ஆக்சுவலாக. அந்த டெக்னிக்கை நல்லா அனுபவபூர்வமாக உணர்ந்தால் தான் அதை மாற வைக்க முடியும். நீங்கள் அவங்க என்ன தொழில் செய்கிறாங்களோ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி சில வாஸ்துல சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அது வந்து பார்க்குறவங்களுக்கு தவறாக தெரியலாம், ஆனால் அது வந்து அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் உங்கள் பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகம் வந்து நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் தவறான வாஸ்துவில் இருந்தால் கூட மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சான்ஸே இல்லை. உங்கள் ஜாதகத்தில் நேரம் கெடும் பொழுது தான் வாஸ்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அதனால் வந்து வாஸ்துப்படி பண்ணிட்டா நீங்கள் மிகப்பெரிய ஆளாகிடவே இல்லை. நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு ஒரு கவலை இல்லாத ஒரு அமைப்பை உருவாக்குவதற்கு வாஸ்து வந்து கண்டிப்பாக உபயோகப்படுங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கணும்.
Okay sir.
நிகழ்ச்சியில பிரேக்குக்கு முன்னாடி வந்துட்டு இந்த பொருத்தம் பத்தி பேசிட்டு இருந்தோம். பொருத்தம் தான் அடிப்படை எல்லாருமே திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன் இப்போ லவ் மேரேஜ்ல கூட பல பேர் பொருத்தம் தான் அடிப்படையா பார்த்து லவ் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. பொருத்தம் பார்க்கக்கூடாதுன்னா வேற எதை அடிப்படையில வச்சு ஒருத்தவங்களுக்கு நல்லா மேட்ச் ஆகுதுன்றதை கண்டுபிடிக்கலாம் சார்?
அதாவது வந்து ஒவ்வொரு மனிதருக்கும் சரி, இது முக்கியமான விஷயம் நான் சொல்கிறது, இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நமக்கு மனசு தான் வந்து கடவுள். உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம்னு இன்ட்யூஷன்ஸ், உள்ளுணர்வு. மனம் புத்தி ரெண்டு விஷயம். புத்தி சொல்லும் இதெல்லாம் நல்லா இருக்குது, படிப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, வீடு இருக்குது, வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் மனசில் வந்து ஒரு உறுத்தல் இருக்கும், ஏதோ ஒன்று பிடிக்கலை, அதை விட்டுறணும். ஆனால் அங்கே வந்து கல்வி கம்மியாக கூட இருக்கலாம், சம்பளம் கம்மியாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு வீடு வாசல் கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனசுக்கு பிடிச்சிருக்கும். அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணி பாருங்க, நீங்கள் தோத்தே போக மாட்டீங்க கண்டிப்பாக. ஒரு கார் வாங்க போனால் கூட சரி, இது பெரிய காரு, 6 பேர் உட்காரலாம், டீசலு, நல்ல கன்வீனியன்ட் இருக்குது, நல்ல பிராண்டட் வெஹிக்கிள், ஆனால் எனக்கு பிடிக்கல, விட்டுறணும். ஏன் இது சின்ன காரு, 5 பேர் 4 பேர் தான் உட்காரலாம், ஆனால் இந்த கார் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு எந்த தொல்லையுமே உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. உங்கள் மனசே உங்களை முடிவு பண்ணும். நீங்கள் ஜாதகம் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்க வேண்டாம். ஏன்? நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறதுனால பார்க்குறீங்க, அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்தால் உங்களுக்கு ஜாதகம் தேவையே கிடையாது. ஆக்சுவலாக உங்களுக்கு பயம் இருந்தால் நீங்கள் ஜாதகம் பார்க்காதீங்க. கடந்த வாரம் கூட கோயம்புத்தூர்ல வந்து நல்லா அவர் இது சொன்னது எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு, எல்லாத்தையும் அந்த கெட்டது நடக்குது ஒத்துக்கிட்டு, ஆனால் நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுல வந்து எந்த உபயோகமுமே இல்லை ஆக்சுவலாக. அப்போ உஷாராக அதை தப்பிச்சுக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் பார்க்கணும். நம்ம மனசு வந்து தெளிவாக முடிவு பண்ணணும். அதை வச்சு முடிவு பண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பிரபஞ்சம் பல விஷயங்களை உணர்த்திக்கிட்டே இருக்குது. நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இல்லாதனால நம்ம ஜாதகம் பார்க்குறோம், கோயிலுக்கு போகிறோம், எல்லாமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக
ஒரு செல்ஃப் இன்ட்யூஷன் நமக்கு சொல்லும், அதன்படி நம்ம கேட்டா வாழ்க்கை நல்லபடியா அமையும்.
கண்டிப்பாக நீங்கள் திருமணத்தில் அந்த மாதிரி முடிவெடுத்து பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் சொல்லக்கூடாது, அதாவது ஜாதகத்தில் வந்து எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக சொல்கிறேன், எதெல்லாம் செய்யக்கூடாது வாழ்க்கையில் அப்படிங்கிறது ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் செய்யலாம் கூட செய்யக்கூடாது தெரிஞ்சுக்கலாம். நல்லா பழகினவங்களே பார்த்தீங்கன்னா விதியை அவங்களுக்கு கெடும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா அதை மறந்துடுறாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை இப்போ 15 வயசு சொல்லியிருக்கோம், திருமணம் பண்ணும்போது பார்த்துட்டு இந்தந்த மாதிரி விஷயங்களை வச்சு பரிகாரம் பண்ணிவிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ நாங்கள் அதை மறந்தே போயிட்டோம் சார், விட்டுட்டோம், டைவர்ஸ்க்கு போயிடுது. அப்போ என்ன அர்த்தம் அது? அப்போ நம்ம ஒன்றும் அதுக்கு எஜமான் இல்லை. ஆக்சுவலாக அவங்களே தலையெழுத்தானது சொல்கிறத கேட்க வைக்கிது, தலையெழுத்தானது வேணாம், இது நமக்கு இது இருக்கா, நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருப்பானே, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுறது. அப்போ என்ன, உங்கள் தலையெழுத்து நல்லா இருக்கும்போது நீங்கள் கேட்குறீங்க, அவ்வளோதான். நாங்கள் ஒன்றும் கடவுள்லாம் கிடையாது. எங்களுக்கும் பசிக்கும் சாப்பிடுவோம், எங்களுக்கும் தூக்கம் தூங்குவோம், எல்லாம் வந்து இல்லை எல்லாமே இருக்கும், அவ்வளோதான். அதனால் வந்து உங்கள் மனசே நிறைய விஷயங்களை உணர்த்து, உங்கள் உள்ளுக்குள்ளே எல்லா சக்திகளுமே இருக்குது, உங்கள் உடலுக்குள்ளே எல்லா சக்திகளும் இருக்குது. அதுக்காக தியானம் பண்ண போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த முறைகளும் கெட்டு போச்சு. 1 to 1 தியானம் சொல்லி கொடுத்தாங்க. சிலருக்கு தியானம் செட் ஆகாது, சிலருக்கு மூச்சு பயிற்சி செட் ஆகாது, சிலருக்கு சில பொருட்கள் செட் ஆகாது, நல்ல பொருட்களே ஒத்து வராமல் போயிடும். இப்போ பேரிச்சம்பழம் என்ன கெடுதலா, அந்த பேரிச்சம்பழம் ஒத்து வராமல் போகிற உடல்நிலையும் இருக்குது ஆக்சுவலாக சொல்ல போனால். அது மாதிரி வந்து எல்லாமே எல்லாருக்கும் கேட்டுருன்னு சொல்ல முடியாது, எல்லா மருந்தும் எல்லாருக்கும் கேட்டுருன்னு சொல்ல முடியாது.
ஓகே சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே ரொம்பவே யதார்த்தமான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா. இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த இந்த அழகிய பிரபஞ்சத்திற்கும் புதுயுகம் ஊழியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் உங்களுக்கும் என்னுடைய அனைத்து நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்ச தகவல் எல்லாமே ஒரு பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சியாக இன்றைய நாளுடைய ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம்.